இன மக்கள் இது வந்து எப்படி தோன்றுச்சு, இந்த இனம் வந்து எப்படி வந்து தொன்று தொட்டு வளர்ந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க.
நம்மளுடைய இனம் வந்து ஒரு ஹிந்தி பேசக்கூடிய ஒரு அடையாளம் இருக்குங்க நம்மளுக்கு. நாங்கள் நார்த்துலேருந்து வந்தோம் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் கிடைக்குதுங்க. நாங்களும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து குடியேறி கிட்டத்தட்ட ஒரு 200 250 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் முன்னோர்கள் சொல்லி தான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அதனால் ஒரு 200 வருஷத்துக்கு தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால ஒரு தமிழ்வாசிகளாகவே நாங்கள் வந்து பழகிட்டு வரோங்க.
காரமடை பகுதியில் இங்கே நம்ம திம்மம்பாளையம் புதூரில் எத்தனை வீடுகள், எத்தனை மக்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 வீடுகளுக்கு மேலே இருக்குங்க. அது போக ஒரு 300 ஓட்டுகள் பக்கத்தில் வாக்குரிமை செலுத்தக்கூடியது ஒரு 300 பேர் அப்படி அந்த ஒரு ரீதியில் இருக்காங்க.
ஓகே. மக்கள் எல்லாருமே என்ன தொழில் முறைகள் வந்து நீங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
நம்முடைய மக்கள் வந்து காடு சார்ந்த வாழ்வு தான். ஒரு 100 150 வருஷமாக 200 வருஷமாகவே தொன்று தொட்டு வந்து காடுகள், மலைகள், குன்றுகள் சார்ந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. மிக முக்கியமாக ஒரு முக்கால்வாசி மக்களுமே வந்து வேட்டையாடி தான் தங்களுடைய அந்த பொழப்பை நடத்திட்டு வந்தாங்க. இப்போ ஒரு ரீசனாக ஒரு 30-40 வருஷமாக காடு சார்ந்த வாழ்வுகள் நகர்ந்து ஒரு இடத்துல குடி வந்திருக்கோம். இப்போ காரமடையில் நம்ம வந்து நிரந்தரமாக குடி இருக்கிறதுனால பெரும்பாலும் இப்போ வந்து வேட்டையாடுறதை அப்படியே தவிர்ச்சிட்டாங்க. அதனால இப்போ வந்து டவுன் நாகரிகத்தை தொட்டு அதை சார்ந்து இப்போ ஃபேன்சி வியாபாரம், வளையல் வியாபாரம், அதாவது நடமாடும் கடைகள், வண்டி, இல்லாட்டி தோளில் சுமந்து போகிறது, தலையில் தூக்கிட்டு போகிறது, டூ வீலரில் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு இப்போ வந்து ஃபேன்சி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இப்போ வந்து திருவிழா காலங்களில் வந்து காரமடை, பண்ணாரி, அந்த மாதிரி ஊட்டி போன்ற தேர் விசேஷங்கள் எல்லாம் கடை போடுவாங்க, ஸ்டாண்டு போட்டு வியாபாரம் செய்வாங்க. ஸோ அது பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் வந்து மிக முக்கியமாக பாசிமணி மாலை, அதாவது முருகர், ஐயப்பன் போன்ற கார்த்தி மார்கழி சீசன் வரும்போது அந்த டயத்தில் மணி மாலைகள் கோத்து அது வந்து போயிட்டு இருக்குங்க, சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
டேட்டு வந்து உங்க இன மக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லைங்க சார், அப்படி சொல்ல முடியாதுங்க. டேட்டுங்க ஆக்சுவலி டேட்டுங்கிறது இப்போ ஃபாரின் கல்ச்சருங்க. அங்கிருந்து மாறி இப்போ இந்தியாவில் நிறைய பெரிய பெரிய ஸ்டோர்ல எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்து பார்த்து நம்ம மக்கள் வந்து சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு முதல்ல சிறிய அளவிலான மிஷினை வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் நாகரிகம் மாற மாற மிஷின்கள் மூலியம் நிறைய மிஷின்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு அப்படியே பார்த்துட்டு சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த இதுல வந்து நம்ம மக்களும் பயணிட்டு இருக்காங்க. பெருவாரியான இளைஞர்கள் வந்து அதில் டேட்டு போன்ற விஷயங்களையும் பயணிச்சுட்டு இருக்காங்க.
பயணிச்சுட்டு இருக்காங்க. ஓகே. உங்களது கம்யூனிட்டி வந்து என்ன கம்யூனிட்டியில் வருதுங்க சார்?
நம்மளது எஸ்டி கேட்டகரிங்க, மலைவாழ் பட்டியலில்.
எஸ்டி.
இப்போ வந்து சமீபமாக முன்னாடி எம்பிசி பட்டியலில் இருந்தாங்க.
ஓகே. முன்னாடி வந்து உங்களது
ஸோ நம்ம வந்து அதர் ஸ்டேட்டில் வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற டெல்லி போன்ற மாநிலங்களில் வந்து நம்ம எஸ்டி பட்டியலில் தான் இருக்கோம். நம்ம கடினமான முயற்சி, நமது இனத்தலைவர், அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்காங்க காரை சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், அவர் எடுத்த ஒரு 30-40 வருஷம் ஒரு பெரும் முயற்சிக்கு மத்தியில் இப்போ கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மத்திய அரசு மூலியமாக எஸ்டிங்கிற பழங்குடியின் பட்டியலில் சேர்த்து நம்மளை வந்து பயணிச்சுட்டு இருக்கோங்க இப்போ.